வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கப்பல் கட்டுமானத் துறையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திரைப்படத் துறையில் இளைஞர்களின் படைப்பாற்றல் திறனை ஊக்குவிக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சிறந்த போக்குவரத்து சேவைக்கான தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் எரிகேசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கப்பல் கட்டுமானத் துறையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கப்பல் கட்டுமானத் துறையில் இந்தியா தென்கொரியா இடையேயான ஒத்துழைப்பு இத்துறையில் அதிகரித்து வரும் இந்தியாவின் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவிடும் என்று தெரிவித்துள்ளார். இத்துறையில் தென்கொரிய நிறுவனங்களின் தொழில்நுட்ப நிபுணத்துவம் மற்றும் அனுபவம் நாட்டின் கப்பல் கட்டுமானத் துறையை மேம்படுத்த உதவும் என்று அவர் கூறியுள்ளார். கப்பல் கட்டுமானத் துறையை மேம்படுத்துவதற்கான செலவுகளை ஐந்தாண்டு காலத்திற்குள் மீட்டெடுக்க முடியும் என்றும், இதுபோன்ற நடவடிக்கைகள் உலகின் முக்கிய கடல்சார் மையமாக இந்தியாவை உருவெடுக்கச் செய்யும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். கோவாவில் நடைபெறவுள்ள இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் எண்பத்து நான்கு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று எழுபது திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பனாஜியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது திரைப்படத்துறையில் உலக அளவில் இந்தியாவின் நிலையை உயர்த்துவதாக உள்ளது என்று கூறினார். எதிர்காலத்தில் இளைஞர்களின் படைப்பாற்றல் திறனை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டு நடைபெறும் திரைப்பட விழாவில் நூற்று எழுபத்து நான்கு இளம் படைப்பாளர்கள் தங்களது படைப்பாற்றல் திறனை வெளிப்படுத்துவதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பெண் இயக்குநர்கள் இயக்கிய ஐம்பது திரைப்படங்களும் இந்த விழாவில் இடம்பெற உள்ளதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார். சிறந்த போக்குவரத்து சேவைக்கான தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிநவீன வால்வோ பேருந்து சேவை சென்னையில் விரைவில் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். போக்குவரத்துத்துறை லாபம் ஈட்டும் வகையில் சில்லறை டீசல், பெட்ரோல் விற்பனை நிலையங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள், தமிழறிஞர்கள், சுதந்திரப் போராட்ட தியாகிகள் உள்ளிட்டோருக்கு இலவச பயணத்திற்கான அட்டையை இணையதளம் வாயிலாக பெற்றுக் கொள்ளும் வசதியை மாநில அமைச்சர்கள் திரு சிவசங்கர் மற்றும் திரு மா சுப்பிரமணியன் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர்.
குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம் கோவை மற்றும் மதுரையில் விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். கோவையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் இத்திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் அதிக எண்ணிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக திரு நேரு தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் பிரச்சாரப் பயணம் மேற்கொண்டு பேசிய அவர், இதன் காரணமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சிக் காலத்தில்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதாகவும் இதனால் தமிழக மீனவர்களின் நலன்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கோவில்பட்டி பகுதியில் உற்பத்தியாகும் மக்காச்சோளத்தை பிற மாநிலங்களுக்கு அனுப்புவதற்கு தமிழக அரசு வரி விதித்து வருவதாக திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாமக்கல், சேலம், ஈரோடு, பெருந்துறை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் கோழிப்பண்ணை தொழில் பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இப்பகுதிகளில் உள்ள கோழிப்பண்ணைகளிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் முட்டைகளுக்கான கொள்முதல் விலை முதன்முறையாக ஐந்து ரூபாய் தொன்னூற்றைந்து காசுகள் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் கோழிப்பண்ணை உரிமையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல், சேலம், ஈரோடு, பெருந்துறை, கோவை உள்ளிட்ட நாமக்கல் முட்டை மண்டலத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கோழிப்பண்ணைகள் தொடங்கப்பட்டு தற்போது பிரதான தொழிலாக வளர்ந்துள்ளது. இம்மண்டலத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோழிப்பண்ணைகளிலிருந்து ஏழு கோடி முட்டை கோழிகள் வளர்க்கப்பட்டு அவற்றின் மூலம் தினந்தோறும் சுமார் ஆறு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. நாமக்கல்லில் நடைபெற்ற தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழுவின் மண்டல கூட்டத்தில் முட்டையின் விலை ஐந்து காசுகள் உயர்த்தப்பட்டு ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து காசுகளாக பண்ணை கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மண்டலத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகால கோழிப்பண்ணை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு முட்டையின் பண்ணை கொள்முதல் விலை ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து காசுக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதால் கோழி பண்ணையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜோதிபுரம் கிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட உட்புறச் சாலையின் இரு பகுதிகளிலும் உள்ள இடைவெளியை சரிசெய்ய வேண்டும் என்ற அப்பகுதி மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக மத்திய பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் சார்பில் பிரதமர் அலுவலக பொதுமக்கள் குறைதீர்ப்பு பிரிவுக்கு அளிக்கப்பட்ட புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் கடலோரப் பகுதிகள், காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்கில் ஜி இருபது உச்சி மாநாடு வரும் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. காங்கோவில் நடைபெற்று வரும் போராட்டத்தை முடிவிற்கு கொண்டுவரும் நோக்கில் அந்நாட்டு அரசு மற்றும் கிளர்ச்சியாளர்களிடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்தோனேஷியாவின் ஜாவா மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்துள்ளது. சட்டவிரோதமாக எல்லையை கடக்க முயன்ற பங்களாதேஷைச் சேர்ந்த நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேர் பாதுகாப்புப் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோசடி மற்றும் போலியான ஆவணங்கள் தொடர்பாக அல்ஃபலா பல்கலைக்கழகத்திற்கு எதிராக முதல் தகவல் அறிக்கைகளை தில்லி குற்றவியல் பிரிவு காவல்துறை பதிவு செய்துள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த அனைத்துக் கட்சிக் கூட்டம் அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு ரத்தன் கேல்கர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டுறவுத்துறையில் சிறப்பாக செயல்பட்ட இருபத்தோரு சிறந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு மாநில வனத்துறை அமைச்சர் திரு ராஜ கண்ணப்பன் கேடயங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் வள்ளல் பச்சையப்பன் சாலையில் புனரமைக்கப்பட்ட அறிஞர் அண்ணா பட்டு வளாகத்தை மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி ஆய்வு செய்தார். தேனி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நாளை நடைபெறும் என்று ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் கூறியுள்ளார். மயிலாடுதுறையில் காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான கடைமுக தீர்த்தவாரி இன்று நடைபெறுகிறது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அமெரிக்காவின் லெவோன் அரோனியனை அவர் வென்றார். பார்வை குறைபாடு கொண்டவர்களுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கப்பல் கட்டுமானத் துறையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திரைப்படத்துறையில் இளைஞர்களின் படைப்பாற்றல் திறனை ஊக்குவிக்கும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சிறந்த போக்குவரத்து சேவைக்கான தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.